டாவர்ல வந்து பொங்கல் பிளாரங்க அப்படின்னு சொல்லி அவனை சாமி எதுவும் சொல்ல போறேன் ரீல்ஸ் போடப் போறே அவன் வந்து நீங்க பெரிய பேரி ஆமா ஆம்பளப் சொல்றேன் அது போடு பண்ண சாமி நைட்ல தூக்கற மாட்டுக்கு நீ நைட்டு படுக்கிற மோசம் நீ கொசு கடிக்கும் உன் அப்படின்னு சொல்ல சொல்லாம காமெடி பண்ண என்னப்பா இப்படி காமெடியா சொல்லுமே அப்படி சொல்லுமே ஆ ஆ சாமி அப்படி சொல்லி போறணும் நைட்டு என்ன உங்களுக்கு ஊர்ல இரவாயிரும் ஏ சாமி நைட் இரவாலாம் பகளே வர்க்கம் அப்படின்னு சொல்லணும் சாமி சாப்டே இல்ல ஊர் பசிக்க மாட்டேங்குறோம் ஏதாச்சும் நம்ம சொல்லி பேர் வாங்குறேன் எப்பா வீடியோ பார்த்தனே டிஃபரண்டா பேசியர் பண்றத நான் இங்க வந்து உட்கார்ந்து இப்ப கூட நம்ம ஊர் நல்ல ஊர் இல்ல

எப்ப நம்ம ஊர்ல கோயில் அடிக்கணும் அப்படி சொல்லு அதோட வேண்டாம் செய்வோம்